Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன் உங்கள் கூட. இது வந்து ஷாப்பிங் வீடியோ தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே ஷாப்பிங் பிடிக்காதவங்க யாருமே கிடையாது இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரியும் இருக்குது, நம்ம பெரியவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ஷாப்பிங் வீடியோ தான். ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோஸும் இருக்குது என்னோடய சேனலில், அதுவுமே பாருங்கள். நிறைய ஷாப்பிங் வீடியோஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், இந்த பேங்கிள்ஸ்லாம் ஒன்று ஒன்று எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஸ்டோன் ஒர்க் பண்ணது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்லஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து 2000 அந்த மாதிரி ரேஞ்சிலங்க. 2000, 2500, 3000 அப்படி வச்சுருந்தாங்க. நம்ம என்ன ரேஞ்சு கேட்குறோமோ அது மாதிரி எடுத்து கட்டுறாங்க. 1000லேயும் இருக்குது. பட் இதெல்லாம் பார்க்குறதுக்கு கோல்டே தோற்றுதுங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இது மேலே இருக்குது பார்த்திங்கன்னா ஹேர் கிளிப்ஸு. இது வந்து அந்த மேலே போடுவோம் இல்லையா, கழுத்தை ஒட்டின மாதிரி ஒரு நெக்லஸ் போடுவோம்ல, அந்த மாதிரி அது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கொண்டை ஊசி சில்வர் மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் இந்த கொண்டை ஊசி தலையில் வந்து ஃபுல்லாக கொண்டை போட்டு நடுவில் ஒரு பின் மாதிரி குத்துறாங்க இல்லையா, அதுக்கு. அதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ். அது வந்து ரிங்கு கையில் போடுறோம்ல, பெருசு பெருசாக ரிங் அந்த நார்த் இண்டியன்ஸ் வச்சுருப்பாங்க. இது ஃபுல்லாக நார்த் இண்டியன் ஷாப்புங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த அவங்க போடுற மாதிரி தான் அந்த கையில் பெரிய ரிங்கு விரல் சைஸ்க்கெலாம் வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி குட்டியிலேருந்து பெருசு வரைக்கும் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காலில் போடுறது, கழுத்தில் போடுறது. இது வந்து காலில் கொலுசு இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்கு பாருங்க. அது மாதிரி இந்த மூக்குத்தி மாதிரி போடுவாங்க இல்லையா, மூக்கே குத்தாமல் சும்மா அந்த இது மாதிரி கிளிப்பு மாதிரி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. இது ஃபுல்லாக காட்டனுங்க. இந்த நார்த் இண்டியன் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க என்ன நிறைய பேர் சொன்னாங்க காட்டன்லேயே அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த இங்கே பாருங்கள் நெட்டட் ஒர்க்கு, அப்புறம் அந்த த்ரெட் ஒர்க்கு நிறைய இங்கே பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இதெல்லாம் எவ்வளோ சொன்னாங்க, 700, 800, இது 2000 இது சொன்னாங்க. அவங்க 700லேருந்து வச்சுருக்காங்க ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா. கலர்ஸுமே ரொம்ப நல்லா இருந்தது. இது சாரீஸுங்க ஃபுல்லாக நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்கங்க. அது எனக்கு பேரெல்லாம் சொல்ல தெரியல, பட் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க சாரீஸ்லேயும் செப்பல்ஸ்லேயும். அதான் எங்கே போனாலுமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, பெயிண்டிங் அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. பக்கத்தில் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருந்ததுங்க. கேமராவில் அந்த அளவுக்கு தெரியல, சும்மா மொபைல் கேமராவில் எடுக்கிறதுனால அவ்வளோ கிளியர் இல்லை, பட் ரொம்ப அழகாக இருந்தது. சரி, அந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான். இது ஃபுல்லாக இது பெட்ஷீட்டுங்க. இது நம்ம பெட்ஸ் இது இருக்கு இல்லையா, பெட் கவர் இருக்கு இல்லையா, அதுதான். அதில் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள் கலர்ஸ். இந்த பக்கம் இதெல்லாம் வந்து சுடிதார், அந்த அப்புறம் நம்ம ஸ்கர்ட் மாதிரி இருக்கு இல்லையா, அது நிறைய ஐட்டம். ஃபுல் ஷாப்புங்க. இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. நான் கொஞ்சம் சீக்கிரம் போனதுனால ரஷ் இல்லாமல் இருந்தது. நீங்களுமே சென்னையில் இருந்தீங்கன்னா கலாக்ஷேத்ரா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க இது பாருங்கள், இதெல்லாம் லெதர் பேக்ஸு, பர்ஸு, அப்புறம் பவுச், குட்டி குட்டி பவுச், காயின் போடுற மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நேராக பார்க்கும்போது அந்த லைட்டிங்க்கு அதுக்கும் அவ்வளோ கலர்ஃபுல் ஹேண்ட் பேக்ஸு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு ஷாப்பு. அது வந்து லெதர்லேயே அந்த பெயிண்ட் பண்ண மாதிரி இருந்து பாருங்கள். இதெல்லாம் நல்லா சாஃப்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வந்து 500, 700 அந்த மாதிரி சொன்னாங்க.
குட்டி பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரேஞ்சிலேருந்து வச்சுருக்காங்க. நல்லாவே இருந்ததுங்க. இந்த ஷாப் விட்டு எனக்கு போகிறதுக்கே மனசு வரல. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. ஆக்சுவலி கேமராவில் சரியாக தெரியல, நேராக பார்க்கும்போது அந்த கலர் அதுவும் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அந்த கோல்டே தோற்றுதுங்க, அவ்வளோ நல்லா இருந்தது. டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சின்ன ஷார்ட் நெக்லஸ்லேருந்து லென்த்தியாக போடுற வரைக்கும் அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க. ஹேர் கிளிப்ஸு, பேங்கிள்ஸு, இதுலேயே எல்லாமே இருக்குங்க. நம்ம கோல்டில் போட்டால் கூட நமக்கு அவ்வளோ டிசைன் கிடைக்காது. இந்த மாதிரி எடுத்து போட்டால் செம்ம அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸ்டோன்லேயே பாருங்கள், மெலிசா இந்த காலேஜ் பசங்க போடுற மாதிரி அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த நெக்லஸ் எல்லாமே தாங்க ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக ஃபுல்லாக பேர்ல் ஒர்க் பண்ணிவிட்டு நிறைய ஒர்க் பண்ணியிருந்ததுங்க. அவங்க அவ்வளோ சொன்னாங்க இதில் பார்த்தீங்கன்னா. ஆனால் விலை அந்த ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி அது நல்லாயிருக்கு. இப்போ நம்ம 1000க்குள்ளே கேட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. 3000 4000 வரும்போது பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த டிசைனு, அதில் ஒர்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே ரொம்ப அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. அந்த பைசாக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு ஒன்று வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வுட்டில், அது என்ன வுட்டு தெரியுமாங்க? அந்த வேப்ப மரம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் பண்ணதுன்னு சொன்னார் அவர். அதில் கட் பண்ணி அதில் டிசைன் பண்ணி அதில் பெயிண்ட் பண்ணி ரொம்ப நல்லா இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. இதை காட்டுறேன் பாருங்களேன். இதெல்லாமே அந்த வேப்ப மரத்தோட தாங்க இதெல்லாம் சொன்னாங்க. அந்த ஷாப்பில் இருக்கவங்க சொன்னாங்க. இந்த பாருங்கள், இதெல்லாம் பிளேட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மரத்தை அப்படியே கட் பண்ணி பண்ணதுன்னு சொல்லிட்டு இருந்தார். ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக. இங்கே பாருங்கள், நம்ம அந்த இட்லி சட்னிலாம் வச்சு சாப்பிடுவோமே தட்டு, சில்வர்லாம் இருக்கும்ல, அதே மாதிரியே அவங்க பிளாஸ்டிக் இதுலேயே வுட்லேயே பண்ணியிருக்காங்க. அந்த டீ காஃபி ட்ரே இது மாதிரி நல்லா இருந்ததுங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து இதெல்லாம் ஃபுல்லாக பித்தளை. பித்தளையிலேயே அவ்வளோ ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா கீ செயின் மாட்டுறதுக்கு இந்த மாதிரிலாம் நிறைய டிசைன் வச்சுருந்தாங்க. நிறைய இருந்தது. நான் சும்மா பக்கத்தில் இருக்கிறது மட்டும்தான் எடுத்தேன். ஃபுல் கவர் பண்ண முடியல என்னால். மொபைலில் எடுக்கிறதுனால அவ்வளோ ஃபுல்லாக கவர் பண்ணி எடுக்க முடியல. சரி, குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக இதுக்கு நம்ம ஒரு சின்ன கிளிப்ஸ் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டில் ஓப்பனர் பார்த்தீங்களா, எவ்வளோ டிசைன் பாருங்களேன். இங்கேருந்து அந்த பக்கம் லாஸ்ட் வரைக்கும் வச்சுருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி ஸ்டாண்டு இந்த பக்கம், குட்டி குட்டி மிரர், அந்த மேக்கப் பண்ணுறதுக்குலாம் ஹேண்ட்பேக்கில் வச்சுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்பூன்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்கள். அதெல்லாம் நம்ம பாதி தாங்க, பாதி கூட இல்லைங்க, கொஞ்சமாக தான் எடுத்தேன். பெரிய ஷாப் அதெல்லாம். அதே மாதிரி நைட் லேம்பும் அப்படி தான். குட்டி லேம்ப்லேருந்து பெருசு வரைக்கும் டெக்கரேட் பண்ணுவாங்க இல்லையா வீட்டிலலாம், சைடில் கார்னர்லாம் வச்சு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதுவுமே அழகாக இருந்தது. இந்த பேக்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அந்த குட்டி பசங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரி அது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மெலமைனில் இருக்கும் இல்லையா, அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ். இதுவும் அந்த பாத்ரூம் இதில் வைக்கிறதுக்கு, அது மாதிரி ஃப்ளவர் இது, அதுக்கப்புறம் பிளேட்ஸ் எல்லாமே இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. நான் ஷாப்பை குட்டியாக காட்டுறேன் பாருங்கள். அந்த கடை அங்கே இருக்கு பாருங்கள், அந்த லாஸ்ட் வரைக்கும் உள்ளே இருக்குது. நம்ம ஃபுல்லாக கவர் பண்ண முடியாது. நான் ஃப்ரண்ட்டில் அப்படியே போகும்போது மட்டும் எடுத்தது தான். நீங்களும் போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நிறைய இடத்துல போடுறாங்க ஸ்டாலுன்னு சொன்னாங்க அவங்க. சென்னையில் மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் போடுறாங்க. சென்னையிலேயே நிறைய பிளேஸில் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நம்ம அப்போ ஒரே நாள் எதுவுமே இது பண்ண முடியாது இல்லையா, ஜஸ்ட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்களேன், இந்த உப்பு ஜாடி, அதுக்கப்புறம் பிளேட்டுங்க. அந்த கலர்ஃபுல்லாக நேராக பார்க்கும்போதுங்க ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நம்ம ஃபுல்லாக எடுக்க முடியலனாலும் சின்னதாக எடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் எடுத்தேன். இந்த லாஸ்ட் இங்கே பாருங்கள், இந்த பவுல்லாம் கிச்சன் பவுல்லே கிச்சன் ஐட்டம்ஸே ஃபுல்லாங்க. இந்த பக்கம் ஒரு பக்கம் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் இந்த சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அந்த என்ன சொல்கிறது, அந்த டாய்லெட்டில் வைக்கிறாங்க இல்லையா சோப் பாக்ஸு, அந்த ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு அது மாதிரி. இந்த பர்ஸும் அப்படியே பார்த்தீங்கன்னா பேர்ல் ஒர்க் பண்ணது. பர்ஸ்லேயே அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்கங்க, நிறைய இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பழைய காலத்தில் விளையாடும் பார்த்தீங்களா, நூல் கட்டி விளையாடுறது, அந்த மாதிரி டாய்ஸு வுட்டுலேயே பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் டெக்கரேஷன் ஐட்டமில் வைக்கிறதுக்கு, கிஃப்ட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது நேராக பார்க்கும்போது. அப்புறம் இதுலேயே குட்டீஸ்க்கு டாய்ஸ் மாதிரியும் நிறைய வச்சுருக்காங்க, நல்லா இருந்தது. நம்ம இந்த தலையாட்டி பொம்மைலாம் சொல்லுவாங்கள்ல நம்ம ஊர் இதில், அது மாதிரி இதெல்லாம் இந்த நார்த் இண்டியன் இதில் ஏதோ சொன்னார் அவர். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதெல்லாம் வுட்டுலேயே பண்ணது. இது ஃபுல்லாக பாருங்கள், வுட்லேயே பண்ணது. கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக சேரு அது இது நிறைய வச்சுருக்காங்க. இதில் நான் ஒன்று காட்டுறேன் பாருங்களேன். இந்த பக்கம் அந்த ஸ்டாண்ட் ஒன்று ஊதுவத்திக்காக சொன்னார். இப்போ இந்த பக்கம் இந்த கீழே இருக்குது பாருங்கள், இந்த கை மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் அந்த ஸ்டாண்டுங்க எவ்வளோ அழகாக இருந்தது தெரியுமா நேராக பார்க்கும்போது. எடுக்க முடியல, பட் நல்லா இருந்தது. ஆனால் சூப்பராக இருந்தது. இதெல்லாம் லேம்புங்க, குட்டி குட்டி நைட் லேம்ப்லேருந்து இந்த பெருசு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர்லேயே டிசைன் பண்ண மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே கலர்ஃபுல்லாக அப்படியே டிசைன் பண்ணியிருக்காங்க. கட் ஒர்க்லாம் பண்ணி பெயிண்ட் மாதிரி நல்லா இருந்தது. ஆனால் இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாஸில் சில இது கிளாஸு, சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேப்பரில் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. ஆனால் இதெல்லாம் 2000 அந்த மாதிரி 500லேருந்து 2000 வரைக்கும் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. ஆனால் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா வாங்குற ரேஞ்சில் தான் இருந்தது. ஒரு 50, 70, 100 அந்த ரேஞ்சில் வச்சுருக்காங்க. ஃப்ளவர் பாட் இதெல்லாம் குட்டியிலேருந்து பெருசு வரைக்கும், அந்த லாஸ்ட் நிற்கிது பாருங்கள் பெருசு வரைக்கும் எல்லாமே அப்படி தாங்க இருந்தது. பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சரி பார்த்தோம், பார்க்கும்போது ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்திருந்தேன், உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்காக. ஃப்ளவர்ஸே பாருங்களேன், இந்த குட்டி ஃப்ளவர்லேருந்து குட்டி குட்டியாக ரொம்ப சின்ன அந்த மொட்டு மொட்டாக இருக்கும்ல, அதுலேருந்து நல்லா பெரிய ஃப்ளவர்ஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. நம்ம ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். இதெல்லாம் அந்த கோல்டன் கலர், இது ஃபுல்லாக வுட்டுங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். சரி சின்னதாக ஒரு இதுவாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்த வீடியோ தான் இது. இதுவும் அதே மாதிரி தான் டெக்கரேஷன் ஐட்டம் தான். இது ஃபுல்லாகவே டெக்கரேட் பண்ணுறதுக்கு நம்ம ஷோகேஸில் வைக்கிற மாதிரி அந்த மாதிரி தான். யானை இது மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாமே வுட்டுலேயே பண்ணியிருக்காங்கங்க. இது எல்லாமே கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குல்ல பார்க்கும்போது. இது ஃபுல்லாகவே அது வுட்டு தாங்க. இந்த ஃபேஸ்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபேஸு. இது வந்து சாமி சிலை, சாமியோட அந்த இதுவே பண்ணியிருந்தாங்க. இதுவுமே வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க, அழகாக இருந்தது. இதுவும் வால் ஹேங்கிங் தான் சொன்னாங்க இதுவுமே. இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பித்தளை ஐட்டம் திரும்பவும் ஒரு பெரிய இது தாங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது பார்த்திங்கன்னா ஓல்டன் டேஸ் திங்ஸ்லாம் இருக்கும்ல, நம்ம அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த காஃபி டீலாம் ஊற்றி வைப்பாங்களே அந்த மாதிரி, அந்த பூஜாவா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் டிஃபன் கேரியரு, நம்ம அடுக்கு டிஃபன்லாம் வரும்ல, தூக்கா அந்த மாதிரி ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இருந்தது. அதே மாதிரி ஸ்வீட்ஸ் கூட நிறைய வச்சுருந்தாங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டியாக ஸ்டூல் மாதிரி இந்த பூஜை ரூமில் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இதெல்லாம். இந்த ஸ்டெப்ஸ் மாதிரிலாம் வச்சு வைப்பாங்க இல்லையா குட்டி குட்டியாக, அந்த மாதிரி. இதெல்லாமே துணி பேகு. இந்த பக்கம் ஃபுல்லாக துணி பேகு. இது பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது தெரியுமாங்க. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இதுவுமே இந்த மாதிரி டெக்கரேட் பண்ண வைக்கிறதுக்கு ப்ளஸ் வந்து கிஃப்ட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இது எல்லாமே இந்த ஜார் பீங்கானில் இது ஃபுல்லாக. இதுவும் அந்த டெக்கரேஷன் ஐட்டம் தான். அப்புறம் அந்த ஊதுபத்தி வைக்கிறதுக்குன்னு சொன்னார் இவர். இதெல்லாம் நம்ம அந்த சாம்பிராணிலாம் போடுறோம் இல்லையா, அதெல்லாம் இதில் வச்சுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஃபுல்லாக இது சுடிதாருடைய அந்த மெட்டீரியல் காட்டன். இதுவும் அதே மாதிரி அந்த என்ன பேம்போவில் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த இதெல்லாங்க ஃபுல்லாக. இது வந்து அந்த பூவெல்லாம் மாலை மாதிரி போடுறது சாமிக்கு அதெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா. அது இப்போ நிறைய பேர் இந்த கொலுவுக்கு வைக்கிறதுக்காகலாம் வாங்குறாங்கங்க. வாங்கி கிஃப்ட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா அந்த கொலு டைமில், அதுக்காகலாம் வாங்கியிருந்தாங்க. இது ஃபுல்லாக அந்த கிச்சன் இதில் பூஜை ரூமில் வைக்கிற மாதிரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த பூவுமே அப்படி தாங்க துணியில் பண்ணியிருந்தது. அந்த நெட்டட் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கட் பண்ணி பண்ணுவாங்கல்ல, நான் அந்த யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி. இது ஃபுல்லாக அந்த பூ தாங்க, ரியல் ஃப்ளவர் மாதிரியே இருந்தது பார்க்குறதுக்கு. இது வந்து குட்டிங்க, நம்ம நெயில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த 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 வரைக்கும் சின்ன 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 சின்னதாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. பிள்ளையார்லையே அந்த பொம்மைங்க எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக, சின்ன என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு குட்டியாக நம்ம விரலில் நிறைய இது இருக்கும் பார்த்தீங்களா, நகம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் பெருசு, அவ்வளோதான் அந்த சைஸில் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே ரொம்ப சின்ன சின்னதாக, அந்த ஃப்ரண்ட்டில் காமிச்சதுல ரொம்ப குட்டி. இது வந்து நம்ம ஒரு விரல் நீட்டினா எவ்வளோ பெருசு இருக்கும் அந்த சைஸில் இருந்ததுங்க. இதெல்லாம் நான் வீடியோவில் எடுக்கும்போது கொஞ்சம் பெருசாக ஜூம் பண்ணதுனால பெருசாக தெரியுது. நேராக பார்க்கும்போது நம்ம விரல் சைஸில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருந்தது இது ஃபுல்லாக. இதுவுமே அது மாதிரி தான். இப்போ எவ்வளோ சொன்னாங்களே, 100ன்னு நினைக்கிறேன், 3 பீஸ் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதான் அந்த பிளேஸுங்க, கலா உற்சவம் அங்கே கலாக்ஷேத்ராவில் இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்தது. திரும்ப திரும்ப இது போட்டுட்ருப்பாங்க. நான் ஆகஸ்ட்டில் எடுத்தது, திருப்பி இப்போ அடுத்தது போட்டிருக்காங்க. இந்த ஒரு 3 டேஸோ 4 டேஸோ போட்டிருக்காங்க திரும்பவும். உங்களுக்கு வேணுன்னா பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.